உக்கிரன்கோட்டை குருசாமி கனகராஜ் பக்தர்களுடன் பூக்குழி இறங்கி நேர்த்திக் கடனை செலுத்தினார். தென்காசி மாவட்டம் ரெட்டியார்பட்டி அருகே உக்கிரன்கோட்டையில் மார்கழி விழா கோலாகலமாக நடைபெற்றது. உக்கிரன்கோட்டை குருசாமி கனகராஜ் இவர் தொடர்ந்து முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக சபரிமலை ஐயப்ப சாமிக்கு மாலை அணிவித்து தன்னுடன் ஐயப்ப பக்தர்களை சபரிமலைக்கு அழைத்து செல்கின்றார். உக்கிரன்கோட்டை கிராமத்தில் நான்காவது ஆண்டாக ஐயப்பன் முருகன் பக்தர்கள் பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. குருசாமி கனகராஜ் தலைமை தாங்கி தானும் பூக்குழி இறங்கி பக்தர்களுக்கு அருள்வாக்கு வழங்கினார். இந்த நிகழ்வில் நெட்டூர் குருசாமி மாரியப்பன் மற்றும் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.